அனைத்து tamil நெஞ்சங்களுக்கும் உங்கள் கோல்டன் தாட்ஸ் தங்கவேலின் வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த காணொளி வழியாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நாம் ரெண்டு டாபிக் பற்றி பேச போகிறோம். அதில் ரெண்டு கொஷின் என்னென்னா, இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கி தான் ஒரு சென்டராக ஒரு நாள் வச்சுக்கோங்க. இன்னை நாள்லேருந்து இன்னை நாளுக்குலேருந்து முன்னாடி இன்றைக்கி நாள் நம்ம வந்து ஒரு சென்டர் டேவாக வச்சுக்கலாம். நேற்றுக்கு முன்னாடி, நேற்றுலேருந்து அதுக்கு முன்னாடி உள்ள life வரைக்கும் அந்த life டேஸ். எக்ஸாம்பிள், என்னோடய ஏஜ் இப்போ 38 அப்படின்னா, நேற்று வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கை அது என்னவா வாழ்ந்துருக்கேன், அந்த வாழ்க்கையை நான் ஏன் வாழ்ந்துருக்கேன், இது அடுத்து செகண்ட் ஆஃப். இனிமே நாளையிலிருந்து நான் வாழப்போகிற வாழ்க்கை நான் என்னவா வாழப்போகிறேன் அப்படின்ற விஷயத்த நம்மளோட புரிதல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அது என்னோடய புரிதல் நான் சொல்கிறேன், என்னோடய வாழ்க்கையை பற்றி. உதாரணமாக நம்ம ஒவ்வொரு வயது காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயங்களை செஞ்சுருப்போம், ஒவ்வொரு விஷயங்களுக்காக நாம் வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, நம்ம தொடக்க காலத்தில் ஏஜ் ஒரு சிலருக்கு வந்து 4 வயசில் எனக்கு விவரம் தெரியும், நல்லா ஞாபகம் இருக்குது, நடந்த நிகழ்ச்சிகள்லாம் ஒரு சில விஷயங்கள் ஞாபகம் இருக்குன்னு ஒரு தடவை சொல்லுவாங்க. எனக்கு அப்படி பார்க்கும்போது எனக்கு 5 வயசு தான் கொஞ்சம் எனக்கு அங்கே பள்ளிக்கூடத்தில் நடந்த விஷயம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து 5 வயசு அப்படின்றத நான் உங்களுக்கு தொடக்கமாக இருந்திருக்கேன். என்னோடய 5 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் காலகட்டத்தில் நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, அதிகமாக அன்றைக்கி நேரத்துக்கு நாம் என்ன எவ்வளோ எவ்வளோ விளையாட முடியும், என்னென்ன விளையாட்டுக்கெல்லாம் புதுசாக கற்றுக்க முடியும், எப்படி நம்ம சுறுசுறுப்பாகவே எப்பவும் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் இன்வால்வ்மெண்ட்டாக இருந்தேன். சும்மா கிடைக்கிற நேரத்துலலாம் பொழுதுபோக்காக விளையாடுறது, சின்ன சின்ன கேம்ஸ். இப்போது அப்போ காலகட்டம் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. அப்போ உள்ள விளையாட்டுகள் பார்த்திங்கன்னா பம்பரம் விளையாடுறது, கோலிக்காய் விளையாடுறது, அப்புறம் இந்த பழைய புளியங்கொட்டையெல்லாம் பறிச்சுட்டு வந்து அதை வச்சு ஒரு கல் வச்சு அடிக்கிறது, அந்த மாதிரி. அப்புறம் கல் எடுக்கும்போது பால் வச்சு எறிகிறது, இந்த மாதிரி விளையாட்டுக்கள் அப்படின்னு நிறைய விளையாட்டுகள் சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி விளையாட்டுக்களில் நம்ம நேரத்தை வந்து நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்த நேரமாக இருந்தது. அன்னைக்கு அதுதான் ரொம்ப இலக்காகவும் இருந்தது. அன்றைக்கி படிக்க போகிற, ஸ்கூலுக்கு போகிற டைம் போக இந்த இருக்க மிச்சமாக இருக்க நேரத்தை ஃபுல்லாக விளையாடணும், அவ்வளோ விளையாண்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டமாக அன்றைக்கி அந்த 5 வயதுலேருந்து 12 வயது வரைக்கும் உள்ள வாழ்க்கையை வந்து இப்படி தான் நான் கொண்டு போயிட்டு இருந்தேன். ஓகே, அந்த காலகட்டத்தில் பள்ளி வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, டீச்சர்ஸ்க்கு நல்லா மரியாதை கொடுக்கணும். ஏன்னா வீட்டில் அப்பா அம்மா சொல்லுவாங்க, டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை சரியாக செய்யணும், அவங்கள வந்து மரியாதை கொடுக்கணும், ஸோ கரெக்டாக ஸ்கூலுக்கு போகணும், கரெக்டாக படிக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை நம்ம டீச்சர்ஸ்க்கு சரியாக ஒபீடியண்ட்டாக இருக்கமா அப்படின்ற விஷயத்தை கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணோம். அது அப்படியே தான் கடந்து வந்தோம் வாழ்க்கையை. கரெக்டாக அவங்களுக்கு கொடுக்குற மரியாதைலாம் கொடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனித்து அவங்க கூட நல்லா இன்ட்ராக்டிவாக டீச்சர்ஸ் கூட ஒரு நல்ல ஒரு புரிதல், அவங்க கூட ஒரு நெருக்கமான மாணவராக இருந்தது காலகட்டம் அந்த காலகட்டம். அப்போது இதே மாதிரி அப்போது நான் படித்த ஸ்கூலில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, நமக்கு நிறைய மதம் சார்ந்த கல்வி, மதம் சார்ந்த கல்வினா நீ சாமியை கும்பிடு, கோவிலுக்கு போ அப்படின்லாம் சொன்னதில்லை. நான் படித்த ஸ்கூல் பேர் விவேகானந்த கேந்திரா, அவங்க நடத்தின இந்து ஆதிபராசக்தி ஆரம்ப நிலைப்பள்ளி, இதுதான் என்னோடய பள்ளிக்கூடத்தோட நேம். இந்த ஸ்கூலில் தான் நான் வந்து நம்ம பால்வாடின்னு சொல்லுவாங்கள்ல, அதுலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் அந்த ஸ்கூலில் படித்தேன். அப்போது அந்த ஸ்கூலில் அவங்க சொல்லிக் கொடுத்த கல்வி நார்மல் எப்பவும் போல் எல்லா பள்ளிக்கூட சப்ஜெக்ட் கூடயும் அவங்க அடிஷ்னலாக என்ன சேர்த்துருந்தாங்கன்னா, உடற்பயிற்சி, ஒழுக்க முறைகள், பழைய புராணங்கள், மகாபாரதம், ராமாயணம், மார்க்கண்டேயன், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவி, துருவன், ஹரிச்சந்திரன், மகாத்மா காந்தி, இந்த மாதிரி உள்ள தலைவர்கள் பற்றியும் அந்த புராண கதைகளோட கதை நாயகர்களோட நல்ல பழக்கங்களையும், அவங்க எங்கே நல்லா வாழ்ந்தாங்க, எந்த இடத்துல அவங்க வந்து வாழ்க்கையில் தவற விட்டாங்க அப்படின்ற விஷயங்களை ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்து அந்த வயசில் சொல்லி கொடுத்தது எனக்கு இன்ன வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஞாபகம் இருக்குது. அப்போது அந்த நல்ல விஷயத்தையும் அந்த அவங்க செஞ்ச தவறான விஷயத்தை செய்யக்கூடாதுன்ற விஷயத்தையும் அவங்க ரொம்ப ஆழ் மனசில் கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு அந்த டைமில் சொல்லி கொடுத்தாங்க. அதில் நிறைய வகுப்புகள் இருக்கும், அதில் லீவ் விடுமுறை அன்னைக்கு வந்து பரீட்சைகள்லாம் இருக்கும், பாட்டு பாடுற ப்ராக்டிஸ், அப்புறம் ஒப்புவிக்கிறது, பேச்சு போட்டி, எப்படி பேசலாம் ஒரு மேடையில் ஒரு 100 பேருக்கு முன்னாடி, 1000 பேருக்கு முன்னாடி, இதெல்லாம் வந்து ஒரு 12 வயசுக்குள்ளேயே அந்த பயிற்சியெல்லாம் இலவசமாக கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தது தான் அந்த பள்ளி வாழ்க்கை நேரம். ஸோ நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அந்த வயசில், இதெல்லாம் நம்ம ஃப்யூச்சருக்கு இந்த பேஸ் நம்ம க்ரியேட் பண்ணால் நல்லாயிருக்கும், நம்ம ஒழுக்கமானவனாக வாழ முடியும், அப்போ தான் நம்ம அப்பா அம்மாவை பேரை வந்து நல்லா பிள்ளைகளை வளர்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு புரிதல், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெயர் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எய்மில் அன்னைக்கு காலகட்டம், அந்த 5 முதல் 12 வரை உள்ள காலகட்டம் அப்படி இருந்தது.
அடுத்து இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா 13 வயசுலேருந்து 15 வயசு உள்ள காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த காலகட்டம் வந்து ஒரு ரொம்ப கடினமான காலகட்டம் கூட. ஏன்னா இந்த இடத்துல தான் நம்ம உணர்ச்சிகளுக்கு ஆளாகிற காலகட்டமாக வருது. என்னன்னா ஒரு நம்ம அடுத்த லெவல் அடலன் ஸ்டேஜ் அப்படின்னு ஒரு பொசிஷனுக்கு போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஆண் பெண் அப்படின்னு என்ன, ஆண் என்ன பெண் என்ன அப்படி லைட்டாக ஒரு அரைகுறையான ஒரு அறிவு, அந்த அறிவுனால் ஒரு காதல், இந்த மாதிரி ஒரு உணர்வுகள்லாம் வர ஆரம்பிக்கிற நேரம் ஒரு எதிர்பாலினம் ஈர்ப்பு, அது என்னென்னு சரியாக தெரியாமல், அது எந்த அளவுக்கு இருக்கணும்னு தெரியாமல் அதில் வந்து ஒரு நாட்டம் கொண்டு போகிறது, நம்ம படிப்பில் உள்ள ஒரு கவனத்தை வந்து அங்கே வந்து திருப்புறது, திசை திருப்புறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பல மாற்றங்கள் உடம்புலையும் மனசுலையும் நடந்துகிட்டு ஏஜ், அந்த ஏஜ். பட் இந்த ஏஜ்லேயும் நமக்கு ஓகே, நமக்குன்னு ஒரு படிப்பு இருக்குது, அந்த படிப்பை நம்ம சரியாக படிக்கணும், இந்த இடத்துல படித்து சரியான மதிப்பெண் எடுக்கலை அப்படின்னா நம்ம வீட்டை அப்பா அம்மாவை பற்றி சொல்ல நினைப்பாங்க, அவங்க சரியாக பிள்ளைய வளர்க்கலை அப்படின்னு ஒரு சொல்லுவாங்கன்ற ஒரு மைண்டில் ஒரு எண்ணம் இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் எப்படி வாழணும், அந்த உணர்வுகளையும் அனுபவித்து அந்த வயசில் செய்ய வேண்டிய விஷயங்களையும் செஞ்சு சந்தோஷமாக எகைன் அங்கேயும் சந்தோஷமாக வாழ்ந்து அந்த வயதையும் கடந்து வந்தது. ஸோ அடுத்த காலகட்டம் பார்த்திங்கன்னா 16 வயசுலேருந்து 18 வயசு. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னோடய வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னா, நான் வந்து 10th முடித்த உடனே நான் ஒரு கல்லூரி படிப்பு, தொழிற்கல்வி படிப்புக்கு போக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்தேன். ரெண்டு விஷயங்கள் இதில் காரணமாக இருந்தது. ஒன்று, எனக்கு நான் படித்த பள்ளிக்கூடத்தில் எனக்கு இருந்த நண்பர்கள் பழக்க வழக்கம் அதிகம். இதில் நிறைய விளையாட்டு விஷயமாகவும் இந்த காதல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அமைஞ்சிட்டே இருந்தது. ஸோ ஒன்று, அந்த ஊரில் இருந்தால் இந்த விஷயமே அதிகப்படுத்துறதுக்கான காரணம், அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றத நான் உணர்ந்தேன். இன்னொரு விஷயம் பார்க்கும்போது எங்கள் வீட்டில் அந்த டைமில் நாங்கள் வீட்டில் 3 பசங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ கண்டினியூஸாக 2 இயர்ஸ் கேப்பில் படிக்க வரோம். அப்போ என்னோடய அண்ணா படிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் படிச்சுட்டு இருக்கும்போது நான் படித்து பிஇ போகணும் அப்படின்னு நினச்சா அப்போ எங்கள் அப்பாட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லைன்றதை எனக்கு நல்லா தெரியும். ஸோ அங்கேயே இருந்து நான் படிச்சிருந்தா கூட நான் பிஇ படிக்க போயிருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது அப்படின்றது தான் பதிலாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி எங்கள் வீட்டில் இருந்த மணி பொருளாதார சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தது. அதனால் அதையும் ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு நம்ம ஒரு தொழிற்கல்விக்கு போகலாம், நாம் ஒரு 3 வருஷத்தில் படிப்பு முடிச்சுட்டு ஒரு பணம் சம்பாதிச்சு அப்பாவோட உதவி இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா எனக்கு ஒரு தம்பி இருந்தான், அவனுக்கு நம்மளால் ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த வாழ்க்கையை ஆரம்பித்தேன். 16 வயசில் காலேஜுக்கு வந்து ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது வீட்டை விட்டு வந்து விடுதி படிப்பு, விடுதியில் தங்கி இருக்கிறது இதெல்லாமே புதுமையாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே யாருமே இல்லாமல் ஒரு தனிமையாக ஒரு இடத்துல வந்த மாதிரி ஒரு ஃபீல். காலேஜில் அவ்வளோ பசங்க கூட இருந்தாலும், ஹாஸ்டலில் அவ்வளோ பசங்க கூட இருந்தாலும் யார் கூடயும் கலந்துக்க முடியல. ஏன்னா நம்ம கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். அந்த ஒரு பேஸ் நேச்சர்லேருந்து வந்து இதுக்குள்ளே அந்த என்விரான்மெண்ட்லேருந்து வந்து இந்த என்விரான்மெண்ட்டில் கலந்து போகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் அதையும் தாண்டி வந்த படிப்பை படித்து முடிச்சாகணும். பாதியில் திரும்பி போனால் நம்ம வந்தப்போ வந்த அந்த இயர் காலங்களும் வேஸ்ட்டாக போயிடும், தேவையில்லாத பண செலவு, கால செலவு, எல்லாம் கால விரயம் எல்லாம் நடந்துடும் அப்படின்றதுக்காக சரி வந்த இடத்த கண்டிப்பாக வந்து படித்தாகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அந்த ஒரு வருஷத்தை ஃபஸ்ட் முதல் வருடத்தை கடந்தாச்சு. இரண்டாவது வருடம் வந்து இன்னொன்று கொஞ்சம் அதே ஹாஸ்டலில் இருந்தவங்க கூட நான் ஒரு நல்ல ஒரு நட்பு. ஓகே, வாழ்க்கை இன்னும் இப்படி தான் இருக்கும், இன்னும் நம்ம வீட்டுக்கு திரும்ப போக முடியாது, இந்த படிப்பை படித்து தான் ஆகணும், இந்த ஹாஸ்டலில் இருந்தால் படிச்சாகணும், இந்த ஹாஸ்டலில் இருக்க சாப்பாடு தான் சாப்பிட்டாகணும், இங்கே இருக்கவங்க கூட தான் நம்ம வந்து நெருக்கமாக இருந்தாகணும், இங்கே தான் நட்பு எல்லாமே இங்கே தான் இருக்குது அப்படின்றத மனசு கொஞ்சமாக எடுத்துக்க ஆரம்பிச்சது. ஸோ அடுத்த 2-3 வருடங்கள் ஈஸியாக அந்த காலேஜோட படிப்பு முடிந்தது. 3 வருட படிப்பு தான். அதில் இரண்டாவது வருடம் போகும்போதே நம்ம இந்த படிப்பை இப்படியே படிச்சுட்டு இருந்தோம்னா அடுத்து எப்படி வேலைக்கு போகிறது, நாம் இந்த படிப்பை வச்சுக்கிட்டு அப்படியே வேலைக்கு போக முடியுமா அப்படின்ற என் வயசில் நான் யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாமல் எனக்குள்ள ஒரு விஷயம் யோசித்து வெறும் படிப்போடு ஏன் போகணும், இங்கே இருக்க மற்ற மாணவர்களை விட நாம் கொஞ்சம் சிறந்தவனாக காட்டணும் அப்படின்னா நாம் கொஞ்சம் விஷயத்தை வந்து கற்றுக்கலாம், ஒரு தொழில் விஷயத்தை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன்னா, நான் அப்போ ஒரு டைமில் ஒரு புக் ஒன்று படித்தேன். அந்த புக்கோட ஆத்தர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கேட்குறது கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் மட்டும் அந்த இடத்துல அந்த புக்கில் இருந்து நான் எடுத்திருந்தேன். அப்போது நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, எனக்கு என்ன வேணும், எனக்கு ஒரு தொழில் கற்றுக்கணும். அப்போது நான் நிறைய கம்பெனிஸ் ஏறினேன் அப்போவே 2002. அப்போது என்னோடய வயசு வந்து 16 முடிஞ்ச டைமில். அப்போ நிறைய கம்பெனிஸ் வந்து நான் இந்த மாதிரி போய் எனக்கு பயிற்சி வேணும், நான் இந்த மாதிரி படிச்சுட்ருக்கேன் இந்த காலேஜில், கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் படிச்சுட்ருக்கேன், எனக்கு பயிற்சி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எனக்கு சம்பளம் கூட தர வேண்டாம், நான் உங்களுக்கான வேலைகளை செஞ்சு தரேன், என்னோடய மாலை நேரங்களை இங்கே வந்து நான் செலவிடுறேன், நானும் கற்றுக்கிறேன், உங்கள் கம்பெனிக்கும் என்னால் முடிஞ்ச வேலைகளை செய்வேன் கண்டிப்பாக. ஸோ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி ஒரு 100 கம்பெனி நான் ஏறி இறங்கியிருக்கேன். சின்ன சின்ன ஒர்க் ஷாப், கொஞ்சம் பெரிய இண்டஸ்ட்ரி, கொஞ்சம் மிடில் லெவல் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி எல்லா பக்கம் போயிருக்கேன். அதில் மோஸ்ட் ஆஃப் the industry வந்து வேலைக்கு வேணால் வாப்பா, இந்த மாதிரி படிக்கிற பையனுக்கு வந்து வேலை கொடுக்க முடியாது, அது மாதிரி பார்ட் டைமாக கொடுக்க முடியாது அப்படின்ற அதில் நிறைய வந்தது. ஆனால் நான் இதுக்காக வந்து ஓஞ்சி போகலை, நான் திரும்பவும் தேடினேன். கடைசியில் ஒரு சின்ன ஒரு இண்டஸ்ட்ரி, இல்லை ஒரு 4 லேத்து இருக்க ஒரு இண்டஸ்ட்ரி வந்து வாங்கப்பா வா பார்க்கலாம்ப்பா அப்படின்னாங்க. நானும் உள்ளே போனேன். முதல் நாள் வந்து பார்த்துட்டே இருந்தேன், ரெண்டாவது நாள் பார்த்துட்டு தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ 2 நாளாக பார்த்துட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினை எடுத்து எப்படி பார்க்குறது, எப்படி ரன் பண்ணுறது அப்படின்னு கூட நின்று பார்த்துட்டே இருந்தேன். ஒரு 1 வீக் அதில் ஒரு சின்ன சின்ன எப்படி ஓட்டலாம், எப்படி பண்ணலாம், எப்படி இந்த மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து அப்படியே கொஞ்சம் மிஷின் ஆப்ரேட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு 1 or 2 மந்த்ஸில் நல்ல ஒரு ஃபெமிலியராக எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எப்படி அந்த செட்டிங் போடணும், அந்த டூல்ஸ் எல்லாம் எப்படி கிரைண்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் ஒரு 6 மாதத்துலேயே நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய மாலை நேரம் கல்லூரி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நான் கற்றுக்கிற விஷயமா இருந்தது. ஒரு காலை மாலை வந்து ஒரு 5 மணிக்கு காலேஜ் கல்லூரி முடியும். ஒரு 6 6 6:30 மணி அளவில் நான் இங்கே கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் சிற்றாலேருந்து நடந்து வரதராஜபுரம் வருவேன், ஹோப் காலேஜ் தாண்டி. ஸோ வந்து அங்கே உள்ள விஷயங்களை கொஞ்சம் தெரிஞ்சுட்டு அந்த வேலைகளை கொஞ்சம் செஞ்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஆஃபீஸில் இருக்க டிசி போடுற வேலை அந்த மாதிரி விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் அக்கௌண்ட்ஸ் விஷயமாக கொஞ்சம் பார்த்துட்டு, ஸோ இந்த வேலையை இந்த இண்டஸ்ட்ரி ஒர்க்கையும் பார்த்து லேர்ன் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். இது ஒரு கடந்த 2 வருடங்களாக அடுத்து அந்த இதில் கடந்தது 2004 வரைக்கும்.
2004 ஏப்ரலில் கல்லூரி முடியுது. ஸோ அது வரைக்குமே அதே கம்பெனியில் அந்த லீவ் டேஸ் வந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அங்கேயே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பேன். இப்படியே போயிட்டு இருந்தது. திரும்ப அதே சின்ன இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்த காலத்தில் நமக்கு நம்ம அடுத்த லெவலுக்கான எங்கே போகணும், அடுத்து என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி போகணும், இல்லை நம்ம ஒரு ஓன் கம்பெனி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதனால தான் அந்த கம்பெனிக்குள்ளே ஜாயின் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அதை வந்து அந்த சூழ்நிலை சரியாக எனக்கு கை கொடுக்கலை. ஒரு சின்ன ஏமாற்றம் எங்களுக்குள்ளே. நாங்கள் போய் நான் நம்பி ஒர்க் பண்ண அளவுக்கு அந்த பக்கம் இருந்தான சப்போர்ட் வந்து எனக்கு கிடைக்கல. அவங்க ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி, என்னோடய படிப்பை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய விஷயத்தை ஹெல்ப் பண்ணியிருப்பேன். அவங்களுக்கு மேபி அந்த புரிதல் இல்லையோ அல்ல அந்த தெளிவு அவங்களுக்கு இல்லாமல் இருந்ததான்னு தெரியலை. அந்த நேரத்தில் அவங்களால பண்ண முடியல. அந்த காலேஜை விட்டு நான் அந்த கம்பெனியை விட்டு நான் வெளியே வந்தேன்.
இப்படியாக அந்த கல்லூரி வாழ்க்கை முடியும் போது, இந்த 18 வயசு தொடங்குகிற காலகட்டத்தில் கல்லூரி வாழ்க்கை முடிஞ்சது. அப்போது இது வரைக்கும் வாழ்ந்திருந்த வாழ்க்கையில் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, இந்த வாழ்க்கை ஏன் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு நான் தெரிஞ்சது அப்படின்னா, அடுத்து வரப்போகிற வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான ஒரு பேஸ், நம்மக்கிட்ட என்னென்ன நல்ல குணங்கள்லாம் இருக்கணும், என்ன திறமைகள் இருக்கணும், நம்மளோட சுறுசுறுப்பு எந்த அளவுக்கு இருக்கணும், நம்மளோட பேச்சு எப்படி இருக்கணும், நம்மக்கிட்ட அன்பு எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய அடிப்படை விஷயங்களை அந்த காலகட்டத்தில் கற்றுருந்துக்கிறேன். இதைத்தான் நான் உணர்ந்தேன். அடுத்து கல்லூரி வாழ்க்கை முடிந்தது. 18 வயதிலிருந்து முழுமையாக முழு நேரமாக வேலைக்கு போகிற வாழ்க்கையை ஆரம்பித்தது. இப்போ தான் ஒரு பெரிய நிறுவனத்துக்கிட்ட வேலைக்கு போகிறேன். அங்கே அவங்க பயிற்சி கொடுக்குற விதம், அங்கே நமக்கு முன்னாடி இருக்க வேலை செய்கிற ஆல்ரெடி ஏற்கனவே அனுபவம் உள்ளவங்க, அவங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்க எப்படி நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, நம்மளை எப்படி அவங்க கையாளுறாங்க, நாம் எப்படி அவங்கக்கிட்ட பழகி அந்த தொழிலை கற்றுக்கிறதும் சரி, ஒரு நட்பாகவும் அவங்கக்கிட்ட எந்த அளவுக்கு நம்மளால் அன்பாக நடந்துக்க முடியும். அங்கே ஒரு போட்டி வரும், ஒரு சண்டை வரும், ஒரு புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையெல்லாம் எப்படி நாம் கடந்து வர்றோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து அங்கே தொடக்க காலத்திலே வர ஆரம்பித்தது. அது அப்படியே ஒவ்வொரு கம்பெனிகளுக்கு ஏற்ற, ஒவ்வொரு அலுவலகத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு வேலைக்கு ஏற்ற மாதிரியும் அந்த சூழ்நிலை வந்து மாறிக்கிட்டே தான் இருந்தது. மக்களோட பழக்க வழக்கங்களும் மாறினது, நமக்கு வேலையோட தன்மைகளும் மாறிய விஷயமாக இருந்தது. ஸோ வேலையோட தன்மையும் இந்த மாதிரி மாற்றங்கள் நிறைய இருக்க தான் செய்கிறது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே எப்படி இருக்கிறது அப்படின்ற விஷயங்களை அந்த சூழ்நிலையும் கையாளுறதுக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சூழ்நிலை கூட அப்படியே ஒரு தொடர்ந்து ஒரு பயணத்தையும் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 20 வருடமாக ஒரு அலுவலகங்களில் எப்படி வேலை செய்கிற விஷயங்களை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்ட மூலமாக அங்கே ஒரு அன்புனா எப்படி ஒரு அலுவலகத்துக்குள்ளே எந்த அளவுக்கு அன்பாக இருக்க முடியும், அங்கே ஒரு பகையினா இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு போட்டின்னு வந்தால் எப்படி இருக்கும், நீங்கள் எல்லாம் ஜென்ரலாக கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கம்பெனிக்குள்ளே வந்து அரசியல் பண்ணுவாங்க அப்படின்றது. ஸோ அரசியல், ஒரு கம்பெனி அரசியல் எப்படி இருக்கும், அது வந்து அரசியல் வந்து ரெண்டு விதமாக இருக்கலாம் கம்பெனிக்குள்ளே. ஒன்று வந்து ஒரு வேலையை எப்படி செய்யலாம், எப்படி செய்ய வைக்கலாம் அப்படின்றக்கான ஒரு அரசியல் இருக்கும். ஒரு வேலையை செய்யாமல் அவாய்ட் பண்ணுறதுக்கான அரசியலும் ஒரு சிலர் பண்ணுவாங்க. ஓகே, அது பேசினா பெரிய தனி சாப்டராக போயிடும். ஸோ இந்த மாதிரி அரசியல், அப்புறம் அந்த நிறைய அனுபவம் உள்ள மக்களோட பழகுதல், அவங்க எப்படிலாம் அவங்க வேலையை வந்து கற்றுட்ருக்குறாங்க, அது எப்படி அவங்க அந்த திறமையை மேலும் மேலும் மெருகேற்றுறாங்க, எவ்வளோ விஷயங்களை அவங்க புதுசு புதுசாக கற்றுக்குறாங்க, எவ்வளோ திறமைகளை அவங்க வளர்த்துக்கிறாங்க, அவங்க அந்த கம்பெனிக்குள்ளே வரும்போது எந்த அளவுக்கு திறமையாக இருந்தாங்க, இப்போ அவங்க எந்த அளவுக்கு அந்த திறமையை வலுவாக மாற்றிருக்காங்க. ஸோ அப்படி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கும் தோணும், நாமளும் அதை கற்றுக்கணும்னு தோணும். நம்மக்கிட்ட இல்லை, நம்மகிட்ட தெரியாத விஷயங்களை அதை நம்ம கண்டுபிடிச்சி அந்த விஷயத்தையும் வளர்த்துக்கிறதுக்கான சூழ்நிலை அங்கே கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னாலும் அதுவும் என்னோடய வயது காலகட்டத்தில் இருந்த மக்களோட நான் நிறைய பேரோட வேலை செஞ்சதில் அவங்களுக்கு எப்போவுமே அப்போது வந்து நிறைய கற்றுக்கணும், புதுசாக கற்றுக்கணும், அதை கற்றுக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறையவே அந்த எண்ணங்கள் இருந்தது. அது அந்த காலகட்டம் அந்த மாதிரி. அப்போது அவர் அதை பண்ணுறாரு, நாமளும் பண்ணலாம் அப்படின்னு பொறாமைப்பட்டு பண்ணுறதில்ல, போட்டினால். ஸோ அவர் பண்ணும்போது நம்மளும் பண்ணலாம், அவர்கிட்ட கேட்டு கூட பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி, ஸோ ஒவ்வொருத்தரும் ஈக்குவலாக திறமையாக இருக்கிறதுக்கு ஒருத்தரை ஒருத்தர் அதிகப்படுத்தி நான் உன்னோட நான் திறமைசாலி அப்படின்ற விஷயமா ஒரு ஆரோக்கியமான போட்டி முறையிலலாம் தொழில் கற்றுக்க முடிஞ்சது, நம்மளை நாமே மெருகேற்ற முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்போது அந்த வேலை சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 2018 வரைக்குமே இருந்த வருடங்களில் அதுவும் ஒரு கல்லூரி மாதிரி இருந்தது. அதுக்கு அப்புறம் வந்து இந்த அலுவலக சூழ்நிலை ரொம்ப நிறைய மாற்றங்கள் வந்தது. அது போட்டியும் பகையும், போட்டி வந்து பகையாக மாற ஆரம்பித்தது, வெறுப்பெல்லாம் உருவாக ஆரம்பித்தது. ஸோ இந்த இடத்துலலாம் இந்த துறையில் நாம் ஏன் வேலை செய்கிறோம், நமக்கு இதுதான் வேலையா, நமக்கு நம்ம லைஃப் லாங் இதை தான் பண்ண வந்திருக்கோமா அப்படின்ற கேள்விகள்லாம் அந்த நேரத்தில் தான் வர ஆரம்பிச்சது. ஒரு 2018. ஸோ 2018 இந்த விஷயங்கள்லாம் மனசில் வர ஆரம்பிக்குது. நம்ம திறமைகளெல்லாம் இப்படி வளர்த்தோம், ஓகே, நம்ம இதைத்தான் பண்ண நம்ம வாழ்க்கையில் இருக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வியோடு அந்த வாழ்க்கையை அதிலிருந்து திரும்ப தொடர ஆரம்பிக்குது. அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்க கண்டிஷனில் இப்போது இந்த வருடம் ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி ஒரு தெளிவான முடிவு. அந்த முடிவை வந்து நான் கடந்த 2023 டிசம்பர் ஜனவரி அந்த டைம்லேயே, அந்த நேரத்துலேயே நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன பண்ண போகிறோம், இனிமேல் இருக்கிற இந்த வாழ்க்கை நம்ம எதுக்காக பயன்படுத்த போகிறோம், இந்த நேரத்தை நம்ம எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துட்டேன். இந்த தெளிவான முடிவு என்னோடய வாழ்க்கையோட வாழ்நாள் பயன் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்தது என்னோட இந்த 38 வயசுக்கு முன்னாடி இருந்த வாழ்நாள் அனுபவங்கள் தான். ஸோ நான் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு இந்த பள்ளி காலம், கல்லூரி காலம், தொழிலகங்களில் ஒர்க் பண்ண காலம், இந்த காலங்களெல்லாம் சேர்ந்து இந்த 38 வருடங்களில் நல்ல கொஞ்சம் விவரம் தெரிஞ்சது அப்படின்னா அந்த 5 வயதுலேருந்து கணக்கு சொன்னேன் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட 33 வருடங்கள். இந்த 33 வருடங்களில் வாழ்க்கையில் நம்ம என்ன இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தோம், எதுக்காக அந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்ற விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். முதல் காலகட்டமாக நான் 38 வயசு வரைக்கும் உள்ளதை வந்து என்னோடய வாழ்க்கையில் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த காலகட்ட வாழ்க்கையை நான் ஏன் வாழ்ந்திருக்கேன்னா, 38 வயசுக்கு மேலே என்னோடய வாழ்நாள் பயனை அறிஞ்சு அதை எப்படி நான் சிறப்பாக செய்ய போகிறேன் அப்படின்ற விஷயத்துக்கு எனக்கு என்னென்ன வேணும் அப்படின்ற விஷயத்தை நான் இந்த 38 வருஷம் 33 வருஷம் நான் வந்து கற்றுட்டு இருந்துக்கிறேன். அது என்னோடய பள்ளி, கல்லூரி, வேலை எல்லாத்துலேயுமே நான் அனுபவத்தை, அறிவை எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அதை தான் இவ்வளோ நாள் பண்ண வாழ்க்கையில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ இவ்வளோ நாள் நான் வாழ்ந்த வாழ்க்கை என்னோடய அனுபவத்துக்காக, என்னோடய கல்வித்திறனுக்காக, என்னோடய நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வாழ்ந்த வாழ்க்கையாக இருந்தது. இனிமேல் நான் வாழ போகிற வாழ்க்கை எல்லோரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, வெற்றிகரமாக, நல்லபடியாக, அன்போடு வாழ்கிறதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் இந்த சமூகத்தில், நம்மளோட நமக்கு உண்டான நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்மகிட்ட ஒரு மாற்றங்களை காட்டி அதே மாற்றங்களை மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டு, ஓ இப்படி வாழ்ந்தால் நல்லா இருக்கும், ஸோ இது இந்த வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கையை நம்ம காட்டி அந்த மக்களையும் அவங்களுக்கும் இதை புரிய வச்சு இந்த வாழ்க்கையில் ரொம்ப நிம்மதியான, சந்தோஷமான, வெற்றிகரமான, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை எல்லாரும் வாழ்கிறதுக்கு இனிமேல் இருக்க வாழ்நாட்களில் நான் இன்னும் மேற்கொண்டு அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்கிட்டும், அதை நிறைய பேருக்கு பகிர்ந்துக்கிட்டும், என்னோடய வாழ்க்கையில் அப்ளை பண்ணியும், அந்த விஷயத்தை சாம்பிளாக நான் காட்டியும் இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை மக்களுடைய நானும் மாறி என் மக்கள்கிட்ட இந்த மாற்றத்தை உணர்றதுக்கு நான் இன்னும் இருக்கிற இந்த வாழ்நாளை நான் செலவழிக்க போகிறேன். இதுதான் நான் அடுத்து வாழ போகிற வாழ்க்கையோட பாதை.
இந்த இரண்டாவது கட்ட வாழ்க்கையில் நிறைய அறிவு, நிறைய பொருள், செல்வம் எல்லாம் சேர்த்து ஒரு நிறைய மனிதர்களோட, நல்ல நல்ல மனிதர்கள், பெரிய மனிதர்களோட, சிறந்த எண்ணமுள்ள மனிதர்களோட பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு அறக்கட்டளை ஒன்று நிறுவி அதன் மூலமாக வாழ்க்கையில் எப்படி ஒரு நிம்மதியை, மக்களோட தரத்தை எப்படி உயர்த்துறது, சந்தோஷம் எப்படி ஈஸியாக சந்தோஷமான நிலைக்கு போகிறது அப்படின்ற விஷயத்தையும் அவங்களுக்கு ஒரு நல்ல கல்வி, வாழ்க்கை கல்வியையும் வழிகாட்டுதலையும் எல்லாருக்கும் கொடுத்து வாழ்க்கையோட அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான விஷயங்கள் எல்லாம் அந்த அறக்கட்டளை வழியாக நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி நானும் இறைநிலையில் அடைய வேண்டிய தன்னை உணர்தல், தன் உடல்நிலை பேணுதல்,
இந்த விஷயங்களெல்லாம் அடைஞ்சு நான் ஆரோக்கியமாக நான் என்ன உணர்ந்து அதில் இருக்க சந்தோஷத்தை நான் உணர்ந்து வாழ்ந்துட்டு இருக்க விஷயத்த அடுத்த தலைமுறைக்கு இன்னும் எளிதாக எப்படி தன்னைத்தானே உணர்றது, எப்படி தம் உணர்வு பேணுறது, எப்படி வந்து 300 வருடங்கள் வாழ்கிறது அப்படின்ற விஷயங்களெல்லாம் கொடுத்து ரொம்ப எளிதாக அவங்க ஜஸ்ட் இது தெரிஞ்சுக்கிட்டாவே அவங்க ஃபாலோ பண்ணுறதுக்கு அவ்வளோ சிம்பிளாக இருக்கணும். அப்படி ஒரு சிம்பிளாக ஜூஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட அவங்களும் வந்து ரொம்ப ஈஸியாக இந்த ஒரு 33 வருஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணுறதுக்கு ஆன நேரங்கள்லாம் அவங்களுக்கு ஆகக்கூடாது. அதை ரொம்ப சிம்பிளாக எப்படி வாழ்க்கையில் வந்து தன்னை உணர்றது, எப்படி அடுத்தடுத்த நிலைக்கு போகிறது, எப்படி இறை நிலைக்கு எப்படி போகிறது அப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம வாழ்நாள் பயன் என்னவாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் ரொம்ப எளிமையாக எப்படி கொண்டு போகணுமோ அந்த விஷயங்களை வந்து நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆசைப்பட்றேன். அது அவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கான விஷயங்களில் நான் ஈடுபடுறேன். அதுதான் ரெண்டாவது கட்ட வாழ்க்கை. நல்ல வழியில் எளிதான முறையில் நிம்மதி நிலை, அன்பு நிலை, எல்லா விஷயத்தும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற ஒரு நிலை எல்லாருக்கும் வர வரைக்கும் தொடர்ந்து உழைக்கணும். தொடர்ந்து உழைச்சி அந்த வெற்றியை எல்லா மக்களும் உணரும்படி நம்ம அந்த வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட இந்த இரண்டாவது நிலை வாழ்க்கையை நான் செலவு பண்ண விரும்புகிற வாழ்க்கை. இந்த இரண்டாவது வாழ்க்கையை நான் இதுக்காகத்தான் வாழப்போகிறேன். இனிமேல் வாழப்போகிற வாழ்நாட்கள் இந்த விஷயங்களுக்காக தான் இருக்க போகுது அப்படின்ற புரிதல் என்கிட்ட தெளிவாக வந்திருக்கு. ஓகே, இந்த புரிதலோட அடுத்தடுத்த முயற்சிகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவைப்படும். எப்போவுமே என் கூட நீங்கள் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் கண்டிப்பாக. உங்கள் அன்போட எனக்கு குரு நிறைய பேர் இருக்காங்க. அந்த குரு அவங்களோட வழிகாட்டுதல் முடியும். நான் கண்டிப்பாக என்னோடய மனசில் எடுத்த விஷயத்தை நல்லபடியாக செஞ்சு மக்களுக்கு ஒரு அன்பான வழியை, நிம்மதியான வாழ்க்கையை ரொம்ப எளிதாக அடைவது எப்படின்றத கண்டிப்பாக காட்டுவேன். நிறைய பேரோட வாழ்க்கை தரம் உயர்றதுக்கான முக்கியமான காரணமாக நானும் இருப்பேன் அப்படின்னு அந்த விஷயத்தை ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். இதை போல் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தங்கவேல்.